குரு பெயர்ச்சி மகா யாகம் இடம் மண்ணிவாக்கம், மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை நான்கு மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். ஒன்பது மூன்று நான்கு இரண்டு ஒன்பது ஆறு எட்டு இரண்டு ஏழு எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Viruchigam சிறப்பு நன்மைகள், அதிர்ஷ்டம், இதை அடையக்கூடிய இன்னொரு ராசி விருச்சிகம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினேழில் பின்னி எடுத்த அத்தனை கோச்சார அமைப்புகளும் இப்போ அப்படியே மாறி மாறி கண்களில் கண்ணீர் மட்டுமே வந்து கொண்டிருந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இப்போது தான் கண்ணீரை மறந்துருக்கிறீங்க. ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு அப்படியே படிப்படியாக ரெக்கவர் ஆகி வந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினேழுலாம் சமூக ஊடகங்களில் ஒருவருடைய கமெண்ட் எனக்கு அப்படியே ஞாபகம் இருக்குது. வெறு பன்னிரெண்டு ராசிகளில் விருச்சிக ராசி காணாமலே போய்விடும் போல இருக்கிறது அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட்டை கொடுத்துருந்தார். அந்த அளவுக்கு வேதனை, சோதனை அதெல்லாம் இன்னுமே இல்லை. போன ஒரு வருஷம் நல்லா இல்லை, அப்படியே நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. திடீர்னு வண்டி ரோட்லேருந்து இறங்கி சேத்துக்குள்ளே மாட்டின மாதிரி சின்ன ஸ்பீடு பிரேக்கை சக்கு புக்கு சக்கு புக்குன்னு போய்கிட்டு இருக்குது. இந்த அமைப்புகளோடு இப்போ நல்லா மாறி ராசியை குருபார்க்க போகிறார். ஏழாம் இடத்துலேருந்து ராசியை குருபார்க்க போவது அற்புதமான ஒரு அமைப்பு. பதினொன்று, அதாவது பதினொன்று ஒன்று மூன்று ஆகிய சுப விஷயங்களை வெற்றி, சக்ஸஸ். எப்படி ஏங்க பதினோராம் இடம் மூணாம் இடம் ஒன்றாம் இடம்ன்றீங்க, என்னங்கய்யா நடக்க போகுது? லாபம் கிடைக்க போகிறது, வெற்றி கிடைக்க போகிறது, புகழ் கிடைக்க போகிறது. முதல்ல சொல்லப்போனால் யானை வரும் முன்னே மணியோசை வரும் பின்னே அப்படிங்கிற மா யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னேன்ற மாதிரி புகழ் கிடைச்ச உடனே பணம் கிடைக்கும் இல்லையா? சாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிகராசிக்கார இளைய பருவத்தினருக்கும் சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சி இது. ஏற்கனவே ரெண்டு மூணு சந்தர்ப்பம் கிடைச்சது, ஆனால் அதை நான் விட்டுட்டேங்க. அது சந்தர்ப்பன்றது தெரியாமல் விட்டுட்டேன், அல்லது அந்த நேரத்தில் விளையாட்டுத்தனமாக இருந்து விட்டேன். ஒரு ஒரு மாதிரியான காதல் மயக்கத்தில் இருந்தேன், அல்லது ஒரு மாதிரியான அம்மா அப்பா ஒரு மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களில் ஒரு நல்ல வாய்ப்பை இழந்து விட்டேன் என்கின்ற அத்தனை அமைப்புகளிலும் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினருக்கு இன்னும் சில சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய, சாதிப்பை அப்படியே நிலைநிறுத்தக்கூடிய, அதை அப்படியே சரியாக செய்து காட்டக்கூடிய நல்ல அமைப்பில் இப்போது இந்த குரு பெயர்ச்சி அமர்ந்திருக்கு. ஏழாம் இடத்துல இருக்கின்ற குரு பெயர்ச்சி கூட்டு முயற்சிகளே பலன் தரும். ஒரு விளையாட்டுத்தனமாக ரெண்டு நண்பர்கள் சேர்ந்து, மச்சான் இங்கே வா, நீ ஒரு பத்து ரூபா கொடு, நான் ஒரு பத்து ரூபா கொடுக்குறேன், இதை ஆரம்பிக்கலாம். டக்கு டிப்புக்குன்னு ஏதோ ஒன்று ஆரம்பித்தோம், அப்புறம் பார்த்தா அது நல்லா வந்துருச்சு. ஒரு சின்ன விதையை போட்டோம், அப்படியே அடுத்த நாள் செடி மாதிரி தெரிஞ்சது, அப்புறம் பார்த்தா மரம் ஆயிடுச்சு, அப்புறம் காய் பழம்னு சொல்லிட்டு பூத்து குலுங்குதையா, இதே வாழ்க்கை முழுவதும் இந்த இந்த மரத்தோட நிழல்லே இருந்தால் போரும் போல தெரியுதே என்கின்ற மாதிரியான விளையாட்டு பேச்சுக்கள் நல்ல விதமாக ஆகி அது ஒரு ஒரு விதையாகி பழமாகி அது ஒரு நல்ல விதமான வியாபாரமாக ஆகக்கூடிய ஒரு தொழில் முன்னேற்றங்கள் பலிக்கக்கூடிய, நண்பரின் மூலமான உதவிகள் கிடைக்கக்கூடிய, கல்யாண கனவுகள் நிறைவேறக்கூடிய, அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஐந்தாம் பாவகத்தில் ராகு இருக்கிறனால வேற்று மதம், வேற்று இனம், வேற்று மொழி பேசக்கூடிய நண்பர்கள் மூலமாக, அந்த பெண் தோழிகள் மூலமாக, ஆண்களுக்கு பெண்கள் மூலமாக, பெண்களுக்கு ஆண்கள் மூலமாக, மாறுபட்டதை சொல்கிறேன். ராகு என்பது மாறுபட்ட சாதகமற்ற ஒரு ஒரு ரிவர்ஸில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. இவர்களின் மூலமாக நல்ல யோகங்கள் கடை நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. ஆகவே திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய தன்மை, தொழில் சரியில்லாத வேலை சரியில்லாதவர்களுக்கு அதை அப்படியே நிறைவேற்றக்கூடிய அமைப்பு, அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு, வீட்டில் உங்களை பாராட்டக்கூடிய அமைப்பு, எங்கே பாராட்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, எங்கே தண்டசுரன்னு அம்மா திட்டினாங்களோ அந்த இடத்துல வந்து என் பிள்ளைய மாதிரி உண்டான ஒரு வார்த்தை, அதே மாதிரி பெரியவர்கள்கிட்ட ஒரு சொட்டு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை, அலுவலகத்திலே இத்தனை நாள் இவர் இத்தனை திறமைகளை எப்படி ஒளித்து வைத்திருந்தார் என்பது போன்ற அத்தனை அமைப்புகளையும் நிறைவாக தரக்கூடிய நிலைமையில நல்லதை சுருக்கமாக சொன்னாலே போகிறோம். விருச்சிகராசிக்காரங்க போய் வேலையை பாருங்கள். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போது ஒரு வருஷத்துக்கு சூப்பராக இருக்க போகிறீங்க. அடுத்த வருஷம் என்னங்கய்யா, அதை அப்புறம் பார்க்கலாம். நல்லா இருக்க போகிறீங்க. இன்னும் சில பல வருடங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சரிவே இல்லை. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, எதுலேயும் வெற்றி, வழக்குகளில் வெற்றி, மனதை வெல்வதில் வெற்றி, ஆரோக்கியத்தை வெல்வதில் வெற்றி, இதை அலுவலகத்தில் எல்லோருடையும் எல்லோரும் எல்லாரையும் வெல்றதில் வெற்றி, வீட்டில் உள்ளவர்களிடம் நற்பெயர் கிடைப்பதில் வெற்றி என வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
guru peyarchi மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். நாள் மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை நான்கு மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். மேலும் விவரங்கள் அறிய வீடியோவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.